கத்தார் நாட்டை சேர்ந்த ஆதிரன் சிலம்பம் சார்பாக கடந்த மூன்றாம் தேதி சர்வதேச ஓபன் சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றது. இந்தியா, கத்தார், ஓமன், சவுதி அரேபியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட பதினாறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். இந்தியா சார்பாக சென்னையை சேர்ந்த இரண்டு சிலம்ப பள்ளிகளை சேர்ந்த வீரர்கள் மற்றும் ஈரோடு, மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த தலா ஒரு சிலம்ப பள்ளி வீரர்கள் இதில் பங்கேற்றனர். தனித்திறமை, தனிச்சண்டை, குழு போட்டிகளில் வீரர்கள் மோதிக்கொண்டனர். இதில் Chennai குளோபல் சிலம்பம் அகாடமியை சேர்ந்த பதினைந்து வீரர்கள் மொத்தமாக எட்டு தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, பதிமூன்று வெண்கல பதக்கங்களை வென்றனர். புள்ளிகள் அடிப்படையில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தையும் இந்தியா சார்பாக வென்றனர். வெற்றி பெற்று தாயகம் திரும்பிய வீரர்களை பெற்றோர், மாணவர்கள் விமான நிலையத்தில் உற்சாகமாக வரவேற்றனர்.
குழு போட்டியில் ரெண்டாவது பரிசு வென்றோம். எங்களுடைய காம்படிட் பண்ணது வந்து மலேசியாவும் ஓமனும் சவுதி அரேபியாவும் கத்தாரும் காம்படிட் பண்ணாங்க. குழு போட்டியில் நாங்கள் செகண்டும் மலேசியா ஃபர்ஸ்ட் வந்தாங்க. ஓவரால் சாம்பியன்ஷிப்பில் எங்களுடைய புள்ளிகள் தான் அதிகமாக இருந்தது, இந்தியாவுடைய புள்ளிகள் தான் அதிகமாக இருந்தது. அதில் ஓவரால் சாம்பியன்ஷிப் வந்து எங்களுக்கு தான் அவங்க கொடுத்தாங்க. இதில் டோட்டலாக நாங்கள் எட்டு கோல்டும் பன்னெண்டு சில்வரும் பதிமூணு பிரான்ஸும் நாங்கள் வின் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்பேட் அண்ட் then தனித்திறமை இது எல்லாத்துலேயும் சேர்ந்து தான் எங்களுடைய பிள்ளைங்க இந்த இது வாங்கியிருக்காங்க. என்ன நாங்கள் இதை முடித்த உடனே நம்மளுடைய துணை முதல்வரை வந்து கண்டிப்பாக சந்திக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தோம் முன்னாடி. லாஸ்ட் இயர் நாங்கள் எல்லாம் மலேசியா இதே மாதிரி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் போயிருந்தோம். அப்போவுமே அவரை பார்த்து பேசியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் போகிறச்ச எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் இருந்தால், குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னா அவங்க கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முறையும் நாங்கள் சந்திச்சு அதே கோரிக்கை தான் வைக்க போகிறோம். ஏன்னா எங்கள் கூட வர பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசர்வ்டு தான், மேக்ஸிமம் அவங்க பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டில் தான் வராங்க. கொஞ்சம் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னமும் அதிகமான இடத்துல அவங்கள அழைச்சிட்டு போக முடியும், நல்லா பண்ண முடியும். அவங்க நிறைய ஆல்ரெடி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இந்த முறையும் அதை பார்த்து நாங்கள் இன்னொரு முறை அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம்.